வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 312 செவ்வாய்க்கிழமை, ஆகஸ்ட் 20, 2024. இன்றைய நம்பிக்கை செய்திகள். ஆகஸ்ட் 16 கோவை, திருப்பூர் மாவட்டத்தில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா மக்கள் அரசியல் பயணம். ஈரோட்டை முடித்து மக்கள் வழிகாட்டி பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா மாண்புமிகு மக்களை சந்திக்கும் மக்கள் அரசியல் பயணத்தில் ஆகஸ்ட் 16 காலை கோவை பீளமேட்டில் RTI துறை திரு தியாகராஜன் அவர்கள் PSG பொதுப்பள்ளி வளாகத்தில் ஏற்பாடு செய்திருந்த சந்திப்பில் கலந்து கொண்டு மக்கள் அரசியல் பற்றி விளக்கினார். கோவையில் இதற்காக செயல்பட பிரியதர்ஷினி அவர்கள் முன்வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கோவை ராமநாதபுரத்தில் காந்தியவாதியும் கல்வி நிறுவனங்களின் தலைவருமான திரு கிருஷ்ணராஜ் வானவராயர், வயது 80, அவர்களை சந்தித்து நல்லூர் வட்டத்தின் மக்கள் அரசியல் பயணம் பற்றி எடுத்துரைத்தார். நாட்டின் இன்றைய காலகட்டத்தில் நல்லூர் வட்டம் எடுத்திருக்கும் இந்த முயற்சிக்கு தமது வாழ்த்துக்களை மனதார தெரிவித்தார். உயர்திரு கிருஷ்ணராஜ் வானவராயர் ஐயா 3 முறை மகாத்மா காந்தி கோவை வந்திருந்ததாகவும், அப்போது அவர் இங்கு தங்கிய வீடு சிறிய இடமாக பெயரளவில் நினைவிடமாக இருந்தது பற்றி கேள்விப்பட்டு அதன் பழமை மாறாமல் புதுப்பித்து இன்று அருமையான நினைவிடமாக்கிய அனுபவத்தை உணர்வுபூர்வமாக பகிர்ந்து கொண்டார். இந்த சந்திப்பிற்காக கோவை தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு விநாயகம் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்ததோடு உடனிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து தமிழகத்தில் தற்சார்பு மற்றும் ஆரோக்கியமான வாழ்வுக்காக ஊட்டச்சத்து தோட்டம் என்ற திட்டத்தை வடிவமைத்து செயல்பட்டு வரும் துடியலூர் பாரதி சின்னசாமி அவர்கள் இல்லத்திற்கு சென்றனர். இத்தகைய இந்த திட்டத்திற்கு 87 வயது தமது தாயார் நஞ்சம்மாள் தான் காரணம் என்று நெகிழ்ச்சியுடன் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த திட்டத்திற்காக தமிழகத்தில் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து விதைகள் அளித்து வழிகாட்டி வருகிறார். அடுத்ததாக கோவில் பாளையத்தில் சிறந்த தொழில் நிறுவனத்திற்காக மத்திய அரசின் விருது பெற்ற ஸ்ரீராம் கார்த்திக் பாலிமர் தொழிலக வளாகத்தில் மதிய உணவை முடித்து RTI செயல்பாட்டாளர் வழக்கறிஞர் திருமதி பானு அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த சந்திப்பில் கலந்து கொண்டு பேசினார். அப்போது ஸ்ரீ ராம் கார்த்திக் பாலிமர் தொழிலகத்தின் நிறுவனர் திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் உடனிருந்தார். சந்திப்பில் கலந்து கொண்டவர்கள் தமது பின்னூட்டத்தில் மக்கள் அரசியல் என்ற கருத்து புதுமையானதாக இருப்பதோடு நம்பிக்கை அளிப்பதாக இருக்கிறது என்று கூறினார்கள். அதனைத் தொடர்ந்து தமிழகத்தின் திருப்பூர் மாவட்டத்தில் நம்பிக்கை பஞ்சாயத்தாக விளங்கும் கோடங்கிப்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு பழனிசாமி மற்றும் உறுப்பினர்கள், ஊராட்சி இளைஞர்கள் கொங்கு வேளாளர் திருமண அரங்கத்தில் சிறப்பாக வரவேற்று ஊராட்சி மன்ற செயல்பாடுகள் மற்றும் வளர்ச்சி பற்றி விவரித்தனர்.
அதை கேட்டு பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா ஊராட்சி மன்ற தலைவர் திரு காவி பழனிசாமி அவர்களையும் அவருடன் துணை நிற்கும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்களையும் பெரிதும் பாராட்டினார். அன்றைய இறுதி நிகழ்வாக திருப்பூர் கூத்தம்பாளையம் பிரிவு திருமண மண்டபத்தில் ஐடி பணியாளரும் திருப்பூர் மாவட்ட நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளருமான திரு ரமேஷ் பலதரப்பட்ட மக்களை அழைத்திருந்தார். அந்த கலந்துரையாடலுக்கு பிறகு பேராசிரியர் பழனித்துரை ஐயா கூறும்போது, இந்த நாட்டின் பாமர கிராமப்புற மக்களின் அறியாமை, அவர்களின் துன்பங்கள் கண்டு மிகவும் வருத்தம் ஏற்படுவதாகவும், சுதந்திர நாட்டில் 77 ஆண்டுகால அரசியலே இதற்கு காரணம் என்றும், மக்கள் அரசியலை வலுப்படுத்துதல் ஒன்றே அதற்கு தீர்வு என்றும் தெரிவித்தார். இந்த சந்திப்புகளில் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், மகளிர் கள பொறுப்பாளர் திருமதி ஹேமலதா, உலக சமாதானத்துறை திரு ரமேஷ், சேலம் மாவட்ட பொறுப்பாளர் செல்வன் சபரி ஆகியோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்விற்கு பிறகு இரவு அடுத்த நாள் பயணத்திற்காக பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா நாமக்கல் நோக்கியும், நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் மாணிக்க மாணவர்கள் விருது விழாவிற்காக திருச்சி நோக்கியும் பயணித்தார்கள் என்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தங்கள் பிள்ளைகளின் மீதான மதிப்பை உயர்த்திய திருச்சி மாணிக்க மாணவர்கள் விருது விழா ஆகஸ்ட் 18 ஞாயிற்றுக்கிழமை திருச்சி திருவெறும்பூர் BHEL township மணமகள் மன்றத்தில் 210 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு மாணிக்க மாணவர் விருது வழங்கும் விழா காலை 10 மணிக்கு தொடங்கி மாணவர்களின் குதூகலத்தோடு சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு உயர் திரு முருகானந்தம் இயக்குனர் பன்னாட்டு ரோட்டரி மற்றும் தலைவர் எக்ஸல் குழுமம் தலைமை வகித்தார். நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் நல்லூர் வட்டத்தின் வரலாறு மற்றும் மாணிக்க மாணவர் திட்டம் பற்றி விளக்கினார். திரு முருகானந்தம் அவர்கள் தலைமை தாங்கி உரையாற்றும் போது, இப்படிப்பட்ட சிறந்த லட்சியத்தை கொண்டு செயல்படும் நல்லூர் வட்டம் இவ்வளவு நாள் தெரியாமல் போனதே என்று வருந்துவதாகவும் இப்போதாவது தெரிய வந்ததற்கு மகிழ்ச்சி அடைந்ததாகவும் கூறினார். அத்துடன் மாணிக்க மாணவர்கள் லட்சிய வாழ்க்கை வாழ்வதற்கான அறிவுரைகளை வழங்கினார். அவரது பேச்சு கம்பீரமாகவும் கருத்தாளம் மிக்கதாகவும் இருந்ததாக மாணவர்கள் மட்டுமின்றி விழாவில் கலந்து கொண்ட அனைவரும் தெரிவித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக கோவை தி சென்னை சில்க்ஸ் நிர்வாக இயக்குநரும் திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயத்தின் அறங்காவலருமான திரு விநாயகம் அவர்கள் மற்றும் சரவணா கெம்ஸ் டைஸ் நிறுவனரும் திருமூர்த்திமலை பரஞ்சோதி யோகா கல்லூரியின் தாளாளருமான திரு செங்குட்டுவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விருது வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து காலை சரியாக 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி அனைவராலும் கடைபிடிக்கப்பட்டது. அடுத்ததாக மாணிக்க மாணவர்களை இரு அணிகளாக பிரித்து மாணிக்க மாணவர்களின் பொறுப்பு செயல்பாடுகள் பற்றி ஒரு அணிக்கு திரு பாலு அவர்களும் மற்றொரு அணிக்கு நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் அன்பு அவர்களும் வழிநடத்தினர். அதனைத் தொடர்ந்து மாணிக்க மாணவர்களின் பெற்றோர்களுடன் உரையாடல் இருந்தது.
அனைவருக்கும் சுவையான பகல் உணவினை திருச்சி பனானா லீஃப் அற்புதபவன் ஹோட்டல்களின் நிறுவனர் திரு மனோகரன் வழங்கினார். பிற்பகல் உணவிற்கு பிறகு முன்னாள் மாணிக்க மாணவர்கள், இன்றைய கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களான சென்னையிலிருந்து செல்வி கீர்த்திகா, கௌதம், செல்வி வீணாஸ்ரீ, நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு அன்பு ஆகியோரினுடைய உரை மாணவர்களுக்கு மிகவும் எழுச்சி ஊட்டுவதாக அமைந்தது. அதனைத் தொடர்ந்து மாணிக்க மாணவர்களுக்கு விழா சிறப்பு விருந்தினர்களாக உயர் திரு விநாயகம் மற்றும் செங்குட்டுவன் ஆகியோர் விருதுகளை வழங்கினார்கள். விருதுகளை பெற்றுக்கொண்டு மாணிக்க மாணவர்கள் சார்பாக பேசிய காட்டூர் ஆதிதிராவிடர் பெண்கள் நல மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த செல்வி ஜாஸ்மின் பானு, இந்த விருது எங்களுக்கு ஏதோ நன்றாக பேசியதற்காக வழங்கப்பட்ட பரிசு அல்ல, மாறாக எங்களை இந்த நாட்டை கலாம் ஐயாவின் கனவுப்படி வலிமை படைத்ததாக, வளமோங்கியதாக நாங்கள் உருவாக்க தேவையான சக்திகள் இதற்குள் இருப்பதாக நம்பிக்கை தெரிவித்தனர். இந்த விருது எங்கள் பிள்ளைகளின் மீது எங்களுக்கிருந்த பார்வையை மாற்றி அவர்கள் மீதான மதிப்பை உயர்த்தியுள்ளது என்று பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. நல்லூர் வட்டத்தில் அவர்கள் தொடர்ந்து பயணித்து தலைமை பொறுப்புக்கு அவர்கள் உயர நாங்கள் துணை நிற்போம் என்று பெற்றோர்களும் ஆசிரியர்களும் தெரிவித்தனர். இறுதியாக இவ்விழாவிற்காக செயல்பட்ட அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி முழுவதையும் திருமதி கீர்த்தனா மணிகண்டன் அழகாக தொகுத்து வழங்கினார். திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் சங்கீத் குமார் அவர்களின் மகிழ்ச்சி உரைக்கு பிறகு வந்தே மாதர பாடலுடன் விழா நிறைவுற்றதாக நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
நாமக்கல்லில் மாண்புமிகு மக்களை சந்திக்கும் மக்கள் அரசியல் பயணம். பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் நாட்டின் வளர்ச்சியில் மக்களை பங்கேற்க வைத்து மாண்புமிகு மக்களாக்கும் சக்தி கொண்ட மக்கள் அரசியல் பயணத்தை மேற்கொண்டு ஈரோடு, கோவை, திருப்பூர் மாவட்டங்களை தொடர்ந்து ஆகஸ்ட் 18 அன்று கொண்டமநாயக்கன்பட்டி ஊராட்சியில் வார்டு உறுப்பினர், இளைஞர்கள், மகளிர் குழுவினர் ஆகியோருடன் கலந்து கொண்டார். அதையடுத்து வடுகப்பட்டி RTI செயல்பாட்டாளர் திரு விஜயகுமார் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அதனைத் தொடர்ந்து நாமக்கல் சர்வம் அறக்கட்டளை அலுவலகத்தில் பல்வேறு சமூக அமைப்பினரை சந்தித்து சிறிய வட்டத்திலிருந்து பெரிய வட்டத்தில் செயல்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். இந்த சந்திப்பில் கொல்லிமலை அறிவுறு நாடு ஊராட்சி மன்ற தலைவர் திரு நாகலிங்கம் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த பயணத்தில் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், நம்பிக்கை செய்தி பொறுப்பாளர் திரு தனசேகர் ஆகியோர் இடம்பெற்றிருந்தனர் என்று நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி ரம்யா ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
தமிழகத்தில் மாற்றம் உறுதி. லட்சிய சமுதாயத்தில் கிராமம், கிராம சபை இப்படித்தான் இருக்கும். நம்பிக்கை பஞ்சாயத்துகளின் கிராம சபை. திருப்பத்தூர் மாவட்டம் AK Mottur ஊராட்சியில் 1010 கழிப்பிடங்கள் கட்டி 100% கழிப்பறை வசதி உள்ள ஊராட்சி என்ற சாதனை புரிந்த ஊராட்சி மன்ற தலைவர் வேலு அவர்களுக்கு கிராம சபையில் மக்கள் பாராட்டு. காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியாம்பாக்கம் ஊராட்சியில் முதல் முறையாக கிராம சபையில் புதுமுகங்கள். ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் உள்ளம் நாடி இல்லம் தேடி சென்று வெற்றிலை பாக்கு வைத்து அழைத்ததன் விளைவு இது என்று மக்கள் பரவலாக பேசிக் கொள்கிறார்கள். தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்தில் சிறப்பாக வேலை செய்ததற்கு காஞ்சிபுரம் மாவட்டம் புதுப்பாக்கம் கிராமத்திற்கு டில்லியில் பாராட்டு. திருச்சி மாவட்டம் கிருஷ்ணசமுத்திரம் ஊராட்சியில் மாண்புமிகு மக்கள் இனி குப்பைகளை பிரித்து கொடுப்பது என்ற தீர்மானம் நிறைவேற்றினர். பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சி அரிச்சந்திர நதி வாய்க்காலில் வழியே காவிரி நீர் சின்ன ஏரி மற்றும் பெரிய ஏரி வந்தடைவதற்கான வாய்க்கால்களை மறுசீரமைத்து தடுப்பணைகள் அமைக்கவும், நிலத்தடி நீரை மேம்படுத்த உறிஞ்சி குழாய்கள் அமைக்கவும் பணிகளை மேற்கொள்வதற்கு நாகப்பட்டினம் மாவட்டம் கூடுதல் ஆட்சியர் திரு ஜே ரூபன் சங்கர் ராஜ் அவர்கள் பார்வையிட்டார். மேலும் பிரதாபராமபுரம் கிராம ஊராட்சியின் நீண்ட கடற்கரையை பார்வையிட்டு தற்சார்பு பொருளாதார மேம்பாட்டிற்கான ஊராட்சியின் திட்டமான சூழியல் சார்ந்த சுற்றுலா எக்கோ டூரிசம் ஊக்குவிக்கும் வண்ணம் உட்கட்டமைப்பு மேம்பாடுகளை செய்வதற்காக உறுதியளித்துள்ளதாக ஊராட்சி மன்ற தலைவர் சிவராசு தெரிவிக்கிறார். வையம்பட்டி கிராம சபையில் பேராசிரியர் பழனித்துரை சிறப்புரை. தமிழகத்தில் லட்சிய ஊராட்சியாக செயல்பட்டு வரும் திருச்சி மாவட்டம் வையம்பட்டி ஊராட்சி குப்பை மேலாண்மையில் சாதனை புரிந்திருப்பதோடு நேர்மையான திறமையான நிர்வாகத்தை அளிப்பதில் உறுதியாக இருக்கிறார் அதன் தலைவர் சூர்யா சுப்பிரமணியம். ஆகஸ்ட் 15 நடைபெற்ற கிராம சபையில் தலைவர் திரு சூர்யா சுப்பிரமணியம் அவர்கள் அழைப்பின் பேரில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா சிறப்பான ஊராட்சிக்காக பாராட்டும் சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஊராட்சி வளர்ச்சியில் மக்கள் பங்கேற்பின் அவசியத்தை வலியுறுத்தினார். நல்லூர் வட்டத்தின் வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் மற்றும் திரு பாலு ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இக்கிராம சபையில் 300க்கும் மேற்பட்டவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
பேராசிரியர் திரு பழனித்துரை ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாணவர்களிடையே பேசுகிறார். ஆகஸ்ட் 20 அன்று காலை 10:30க்கு ஈரோடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் எழுதிய கட்சி அரசியலில் இருந்து மக்கள் அரசியல், எங்கள் நகரம் எங்கள் பொறுப்பு, குடிமக்கள் தயாரிப்பு ஆகிய 3 புத்தகங்களில் இருந்து மக்களை குடிமக்களாக தயாரிப்பது எப்படி என்ற தலைப்பில் நடைபெறும் கருத்தரங்கில் மாணவர்கள் பேராசிரியர்களிடையே பேசுகிறார்.
இல்லம் நாடி வந்ததற்கு மகிழ்ச்சி. தமிழகம் முழுவதும் செல்லும் மக்கள் அரசியல் பயணத்தில் எங்களது இல்லம் நாடி வருகை தந்த பழனித்துரை ஐயா, திரு பாலு ஐயா, திரு முத்துகிருஷ்ணன், ஹேமலதா, ஜோகராஜ் உள்ளிட்ட Nallorevattam பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். மிக்க மகிழ்ச்சி. பாரதி சின்னசாமி, ஊட்டச்சத்து தோட்டம் துறை, கோவை.
இத்தனை செலவு பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்கள் ஒரு செடி, அந்த காய்கறி செடி வச்சு கொடுக்குறோம், நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்திக்கிட்டா நீங்கள் நம்ம காயை நாமளே பொறிச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம் விளக்கணும்னா அவங்களுக்கு புரிஞ்சுக்கு. புரிஞ்ச உடனே சரின்னு அவங்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
விலை வச்சு விலை நம்ம செடியில் காய் பொறிச்சிட்டு வரணும்னு ஒரு நினப்பு வருமுங்களோ, அது மாதிரி ஒன்றா கொண்டு வரலாம், மக்களையும் சேர்த்துக்கல.
ம். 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 ம்.
அம்மா, என்னென்ன காய்கறி வைக்க செடி வைக்கணும்னு கொஞ்சம் சொல்லு.
செடி அவங்களுக்கு எப்படின்னா, இந்த 12 பேர் குழுவில் இருக்கிறாங்க.
எப்படி வைக்கிறது?
12 பேர்த்துக்கு ஒரு 6 முருங்கை மரம்.
ம்.
அந்த 6 முருங்கை மரம் அந்த 12 பேருக்கு சரியாக போகும்.
ம்.
ஒரு 4-5 கொய்யா செடி, கொய்யா இதுகளை இந்த 2 வச்சோம்னா போதும்.
கொய்யா செடி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.